டிட்வா புயல் காரணமாக அதிக கனமழை பெய்யக்கூடும் என்பதால் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனாம் ஆகிய நான்கு பிராந்தியங்களில் உள்ள அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள் மற்றும் அனைத்து கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்படுவதாக அமைச்சர் நமச்சிவாயம் அறிவித்துள்ளார். புதுச்சேரியில் டிட்வா புயல் நிலவரங்களை எதிர்கொள்ள அரக்கோணத்தில் இருந்து அறுபது பேர் கொண்ட பேரிடர் மீட்பு குழுவினர் புதுவைக்கு வரவழைக்கப்பட்டுள்ளனர். இவர்களை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் தனியார் கல்வியியல் கல்லூரி மற்றும் வில்லியனூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த டெங்கு விழிப்புணர்வு பேரணி வில்லியனூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருந்து துவங்கிய இப்பேரணியினை புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கொடி அசைத்து துவக்கி வைத்தார்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்களே உள்ள நிலையில் பல்வேறு அரசியல் கட்சியினர்கள் தேர்தல் பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வரிசையில் தவெக தலைவர் விஜய் மக்கள் சந்திப்புகளை நடத்தி வருகிறார். அதன் அடிப்படையில் டிசம்பர் ஐந்தாம் தேதி புதுச்சேரியில் ரோட் ஷோ நடத்துவதற்கு அனுமதி கேட்டு இருந்த நிலையில் அதற்கு அனுமதி வழங்கக்கூடாது என எதிர்ப்புகளும் எழுந்துள்ளன. இந்நிலையில் எதிர்ப்புகளை மீறி விஜய் ரோட் ஷோவிற்கு அனுமதி அளிக்கப்படுமா, முதல்வர் தனது நண்பருக்கு கை கொடுப்பாரா என மக்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
கர்நாடக மாநிலம் உடுப்பியில் ரோட் ஷோ சென்ற பாரத பிரதமர் மோடிக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
புதுச்சேரி பாஜக தலைமை அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற மையக்குழு ஆலோசனைக் கூட்டத்தில் தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ் ஜி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தேர்தல் தொடர்பான முக்கிய ஆலோசனைகளை வழங்கினார். மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநில பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி, முன்னாள் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் செல்வம் தீப்பாய்ந்தான், ரிச்சர்ட் ஜான்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு ஆகியோர் கலந்து கொண்டனர். வானிலை ஆய்வு மையம் புதுச்சேரிக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகளுடன் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஒவ்வொரு துறையும் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் கூறுகையில், முக்கிய துறைகளில் கட்டுப்பாட்டு அறை அமைத்து இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்க வேண்டும் எனவும், பொதுமக்கள் கேட்கும் அனைத்து உதவிகளுக்கும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும், நகர மற்றும் கிராமப்புற பகுதிகளில் உள்ள அனைத்து வாய்க்கால்களில் உள்ள அடைப்புகளை உடனடியாக நீக்க வேண்டும், மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் எனவும் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அறிவுறுத்தியுள்ளார். புதுவை துறைமுகத்தில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு இலங்கை இந்திய பெருங்கடல் பகுதிகளில் இருந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி தெற்கு இலங்கை மற்றும் அதனையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது புயலாக உருவானதை தொடர்ந்து இதற்கு ஏமன் நாடு பரிந்துரைத்த தித்வா என்ற பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த புயல் நேற்று சென்னைக்கு தென்கிழக்கே எழுநூறு கிலோமீட்டர் தூரத்தில் மையம் கொண்டிருந்தது. அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வட தமிழ்நாட்டில் கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் எனவும், இதன் காரணமாக புதுச்சேரியில் சூறைக்காற்றுடன் கனமழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக புதுவை, காரைக்கால் துறைமுகங்களில் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது.